அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி. அனைவருக்கும் சுதந்திர தின, இந்தியாவின் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மாவீரன் என மாவீரன் என போற்றப்பட்ட பிரெஞ்சு பேரரசர் Napoleon Bonaparte. Nothing impossible in my dictionary, என்னுடைய அகராதியில் முடியாது என்ற வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவார் இவர். பிரெஞ்சு பேரரசர் நெப்போலியன் போனபார்ட் பிரான்சின் கார்சிகா தீவில் உள்ள அஜாசியோ நகரில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போதுல பிறந்திருக்கிறார். மன்னர் பதினாறாம் லூயிஸின் லூயியின் லூயியின் அந்த தீவுக்கான பிரதிநிதியாக பணியாற்றியவர் இவரது தந்தை. சிறுவயதிலேயே துணிச்சல் மிக்கவராக திகழ்ந்தான் பையன். தந்தை சொற்ப வருமானம் ஈட்டினாலும் கஷ்டப்பட்டு மகனை பிரான்சுக்கு அனுப்பி இராணுவ பள்ளியில் சேர்த்து விட்டார். அங்கு செலவுக்கு பணமின்றி கேலி கிண்டலுக்கு ஆளானாலும் பொறுப்போடு படித்தார். பல வீர வரலாறுகளை படித்தார் வரலாறுகளை படித்தார். கணிதம், புவியியல், வரலாற்று பாடங்களில் சிறந்து விளங்கினார். முக்கியமாக இந்த காணொளி வந்து டெய்லி ஒரு பர்சனாலிட்டி ஆளுமையை நம்ம வந்து பெரியவங்களுக்கும் தெரியப்படுத்துறதை விட பள்ளி மாணவர்களுக்கு நம்ம முக்கியமாக தெரியப்படுத்துகிறோம். என்ன அப்படின்னா, தன் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு கொடுப்பாங்க. சில நேரம் காசும் கொடுக்க மாட்டாங்க. செலவுக்கு பணம் இருக்காது. செலவுக்கு அப்படின்னா ஒரு ஜூஸ் வாங்கி சாப்பிடவோ, இல்லை கொலக்கட்டை வாங்கி சாப்பிடவோ, இல்லை கலாச்சிக்காய் வாங்கி சாப்பிடவோ. கலாச்சிக்காய் அப்படின்னா ஒரு புளிப்பாக இருக்கிற ஒரு காய். ஒரு புளியங்காய் வாங்கி சாப்பிடவோ காசு இருக்காது. இல்லை புளியங்கொட்டை அவிச்சது வாங்கி சாப்பிட காசு இருக்காது. அல்ல கூழ் வாங்க சாப்பிட காசு இருக்காது. இது மாதிரி நம்ம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் நினச்சிடக்கூடாது மாணவர்கள். நம்மளை மாதிரி க நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு நினைக்காம நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்க தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்திருக்கிறாங்க, ஒரு பிரெஞ்சு நாட்டோட பேரரசராக இருந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மாணவர்கள் வந்து எடுத்துக்கணும். அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம சாப்பிடலன்னா செத்து போயிடுவோமா? சாக மாட்டோம். சாப்பிடாம நம்ம பதினைந்து நாட்களுக்கு மேலே உயிர் வாழ்கிறாங்க. இருந்த போதிலும் சூழ்நிலையை அனுபவிக்கும் போது மன கஷ்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அதிகமாக தண்ணி குடிச்சிட்டு அமைதியாக உட்காந்து பாட புத்தகத்தில் ஏதேனும் ஒரு பகுதியை எடுத்து நம்மளுக்கு பிடிச்ச வகுப்பு பாட புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் மனதில் இருந்து நீங்கும். முக்கியமாக தமிழ் பாடங்களில் பல வரலாறுகள் இருக்கும். லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள், பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு வந்து வரலாற்றில் பல முரண்பாடுகள் நிகழ்வுகள் இருக்கும். காலநிலை மாற்றம் தொடர்பாக புவியியல்ல பாடங்கள் இருக்கும். இதெல்லாம் படித்து பார்க்கலாம். தொடர்ந்து படிச்சிடுறாரு. கணிதம், புவியியல், வரலாறு சிறந்து விளங்குகிறார். போர் வீரனுக்கான பயிற்சியை முடித்ததும் இரண்டாம் நிலை லெப்டினண்டாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சில் பதவியேற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தாறில் படைத்தளபதி பதவி படை படைத்தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். இத்தாலியில் ஆஸ்திரிய படைகளை முறியடித்து புகழ் பெற்றார். பிரெஞ்சு மக்களின் பேராதரவுடன் ஆயிரத்தி எண்ணூத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தைந்து வயதில் பிரான்ஸ் மன்னராக முடிசூட்டிக் கொண்டார். போர்களில் வெற்றியை குவித்தார். இங்கிலாந்து நீங்கலாக ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். அது அதுவரை கலகமும் வறுமையுமாக இருந்த பிரான்சில் அமைதியும் வளமும் நிலவியது நிலவியது. அரசியல், பொருளாதார, சட்டத்துறைகளில் பல சீர்திருத்தங்களை செய்தார். பாலங்கள் கட்டினார், வேலைவாய்ப்புகளை பெருக்கினார், வரி வசூலில் மாற்றம் கொண்டு வந்தார். அரசு வங்கியை உருவாக்கினார். தேச நிர்வாகத்துக்கான புதிய திட்டங்களை உருவாக்கினார். இவை கோட் ஆஃப் நெப்போலியன் எனப்படுகின்றன. தேச நிர்வாகத்துக்கான புதிய சட்டங்களை உருவாக்குறதுக்கு பேரு கோட் ஆஃப் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகின்றன. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்பது இவரது சாராம்சம். நில உடைமை முறையை வேரறுத்து மக்களுக்கு நிலங்களை பகிர்த்தளி பகிர்ந்தளித்தார். அரசியலில் இருந்து மதத்தை ஒதுக்கி வைத்தார். இவை இன்றும் பிரெஞ்சு சட்டங்களாக நீடிக்கின்றன. அரசியலிலிருந்து மர மதத்தை ஒதுக்கி வைக்கிறார். புத்தகம் வாசிப்பதில் அதீத ஆர்வம் கொண்டவர். தினமும் படிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவர் செல்லும் இடமெல்லாம் ஒரு வண்டி நிறைய புத்தகங்களும் கூடவே செல்லுமாம். அந்த அளவுக்கு படிப்பாளி. இவரது ஆட்சியிலும் அறிவியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது. இவரது ஆட்சியில் அறிவியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ரஷ்யா மீது ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டாம் ஆண்டு போர் தொடுத்தார், படையெடுத்தார். அதில் பல வீரர்களை இழந்ததோடு தோல்வியையும் தழுவினார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட இங்கிலாந்து, ரஷ்யா, ஆஸ்திரியா, ஸ்வீடன் ஆகிய நாடுகளின் கூட்டுப்படைகள் பிரான்சை தாக்கின. நெப்போலியன் கைது செய்யப்பட்டு எல்பா தீவில் சிறை வைக்கப்பட்டார். முடியாது என்ற சொல் என் அகராதியில் இல்லை என்பது ஏற்கனவே நான் முன்னர் குறிப்பிட்ட மால குறிப்பிட்ட மாதிரி என்பது இவரது தாரக மந்திரம். ஓராண்டுக்கள் அங்கிருந்து தப்பி பிரான்ஸ் வந்து மீண்டும் சக்கரவர்த்தியானார். தமிழகத்தில் சக்கரவர்த்தி, இந்தியாவின் சக்கரவர்த்தி லாக ராஜகோபாலாச்சாரியார். மீண்டும் புதிய படையை உருவாக்கி போருக்கு புறப்பட்டார். துரதிருஷ்டவசமாக இரண்டாவது முறையும் தோல்வியை தழுவினார். வாட்டர்லூ அப்படின்னா அந்த காலத்தில் இப்போ பெல்ஜியம் என்ற இடத்தில் நடந்த போரில் தோற்கடிக்கப்பட்ட நெப்போலியனை இங்கிலாந்து இராணுவம் சிறைபிடித்து ஆப்பிரிக்கா அருகே உள்ள செயின்ட் ஹெலானா தீவில் அடைத்தது. செயின்ட் ஹெலானா தீவில் அடைத்தது. அங்கு ஆறு ஆண்டுகள் இருந்தார். அப்போது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மறைந்து விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இந்திய லெவல்ல இந்த காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னாவது காலம் வந்து இந்திய லெவல்ல மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம் என்று அழைக்கப்படுகிறது. இவரும் ரெண்டு தடவை போர்ல தோல்வி அடைஞ்சிருக்கிறார். தோல்வி அடைஞ்சாலுமே முதல்ல பல சீர்திருத்தங்களை செய்து நல்லா வளர்ச்சி அடைந்து இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரை அதை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு கடைசி அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு வருஷம் இல்லை ஏழு வருஷத்துல வந்து ஒரு தோல்வியை சந்திக்கிறார். ஐம்பது வயசு வரையும் தான் உயிர் வாழ்ந்திருக்கிறார். எவ்வளவோ டெவலப்மெண்ட் ஸ்கீமெல்லாம் பண்ண இவர் இறந்து போயிருக்கிறார். நன்றி, வணக்கம்.